இப்போ இந்த சம் பாருங்க. What percent is 3% of 5%? இந்த இடத்துல போன சம்ல வெறும் நம்பர்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ பர்சன்டேஜ் இருக்கு. சோ பர்சன்டேஜ் இருந்ததுனாலும் அதே மாதிரி தான் நம்ம போட போறோம். சோ எப்படி போட போறோம்? Percentage equal to part divided by whole into 100. இதுதான் formula. So percentage equal to பார்ட்னா என்ன சொல்லியிருக்கேன்? இசுக்கு பக்கத்துல இருக்கிற வேல்யூ. சோ இசுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? 3% இருக்கு. சோ 3%னா என்ன? டிவைடட் பை 100 தானே 3%. So divided by 100. Then divided by என்ன இருக்கு? ஹோல் இருக்கு. சோ டிவைடட் பை ஹோல்னா என்ன? ஆஃப் பக்கத்துல இருக்கிற வேல்யூ. சோ ஆஃப் பக்கத்துல என்ன இருக்கு? 5%. So 5 by 100 into இங்க என்ன இருக்கு? இன்டூ 100 இருக்கு. So into 100. Then next step என்னன்னா, இங்க என்ன இருக்கு? 3 பை 100 இருக்கா? So 3 by 100 multiply 5 by 100 multiply ஆச்சுன்னா என்ன ஆகும்? 100 டிவைடட் பை 5 அப்படியே தலைகீழ மாறும். கரெக்டா? தென் மீதி என்ன இருக்கு? இன்டூ 100 இருக்கு. சோ இன்டூ 100. இப்போ இதுல ஏதாவது கேன்சல் ஆகுதான்னு பாருங்க. இந்த 100 இந்த 100 கேன்சல் ஆயிடும். கரெக்டா? இது பாருங்க, 5 டேபிள் இது ரெண்டுமே கேன்சல் ஆகும். 5 ones are 5, 5 20s are 100. So 3 into 20 எவ்வளோ? 60. So 60% தான் இந்த சம்மோட answer. Option D is the correct answer.